ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட திண்டுக்கல் மக்களவைத் தொகுதியில் பெரும்பாலான மக்கள் விவசாயத்தையே நம்பியிருக்கிறார்கள். திண்டுக்கல் என்றாலே நம் நினைவுக்கு வருவது உலக புகழ்பெற்ற பூட்டுத் தொழில்தான். அதேபோல் திண்டுக்கல்லில் சிறுமலை பலா, வாழைப்பழம், சீரக சம்பா பிரியாணி, பன்னீர் திராட்சை, சின்னாளப்பட்டி சுங்குடி சேலை, பழனி பஞ்சாமிர்தம், கொய்யாப்பழம், நிலக்கோட்டை காசிப்பானை, மலர் சாகுபடி, நத்தம் மாம்பழம், ஆயத்த ஆடை, ஒட்டன்சத்திரத்தில் உள்ள தமிழகத்திலேயே இரண்டாவது பெரிய காய்கறி சந்தை, தோல் பதனிடும் தொழிற்சாலைகள், நூற்பாலைகள் ஆகியவைதான் நம் நினைவுக்கு வரும். திண்டுக்கல் பூட்டு, சிறுமலை வாழைப்பழம், கொடைக்கானல் மலைப்பூண்டு, பழனி பஞ்சாமிர்தம் என அதிக புவிசார் குறியீடுகளை பெற்ற நாடாளுமன்ற தொகுதி என்ற பெருமையும் திண்டுக்கல்லுக்கு உண்டு. அதேபோல தமிழகத்தின் மிக முக்கிய ஆன்மீக தலமான பழனி தண்டாயுதபாணி திருக்கோயில், சுற்றுலா தலங்களான கொடைக்கானல், சிறுமலை ஆகியவையும் திண்டுக்கல் மக்களவை தொகுதிகளுக்குள் தான் வருகின்றன. தென் தமிழகத்தின் பெரிய மாட்டுச் சந்தை ஒட்டன் சத்திரத்தில் அமைந்திருக்கிறது. திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதிக்குள் திண்டுக்கல், பழனி, ஒட்டன்சத்திரம், ஆத்தூர், நிலக்கோட்டை, நத்தம் ஆகிய சட்டப்பேரவை தொகுதிகள் வருகின்றன. மொத்தம் பதினைந்து லட்சத்து பதினெட்டாயிரத்து முன்னூற்று எண்பத்தைந்து வாக்காளர்களை கொண்ட இந்த தொகுதியில் பெண் வாக்காளர்களே அதிகம். தொகுதியின் கிழக்கு பகுதியான திண்டுக்கல் சுற்றுவட்டாரத்தில் பிள்ளை சமூகத்தினரும், மேற்கு பகுதியான பழனி, ஒட்டன்சத்திரம் பகுதிகளில் கவுண்டர் சமூகத்தினரும் அதிக அளவில் வாழ்கிறார்கள். பிற சமூகத்தினரும் சிறுபான்மையினரும் ஆங்காங்கே பரவி வசிக்கிறார்கள். திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி சந்தித்த பதினேழு தேர்தல்களில் அதிகபட்சமாக எட்டு தேர்தல்களில் அதிமுக வெற்றி பெற்றிருக்கிறது. ஆனால் அந்த எட்டு முறையும் தொகுதிக்கு எந்த சிறப்பு திட்டமும் நிறைவேற்றப்படவில்லை என்கின்றனர் தொகுதிவாசிகள்.
எம்ஜிஆருக்கு இரட்டை இலை சின்னமும் முதல் வெற்றியும் கிடைக்க காரணமாக இருந்த திண்டுக்கல் தொகுதியில் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில்தான் திமுக வேட்பாளர் வேலுச்சாமி வெற்றி பெற்றார். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தை சேர்ந்த வேலுச்சாமி பெங்களூரு, மும்பை போன்ற நகரங்களில் ஃபைனான்ஸ் தொழில் செய்து வருகிறார். இப்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் என்பதைத் தவிர உள்ளூர் திமுகவினருக்கு கூட இவரை பற்றி தெரியவில்லை.
போன நாடாளுமன்ற தேர்தல்.
அமைத்து தரப்படும் என்ற வாக்குறுதியும் நிறைவேற்றப்படவில்லை என்பது அப்பகுதி மக்களின் புகார்.
நத்தத்தில் வந்து காலேஜே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக காலேஜ் கொண்டு வரேன் கொண்டு வரேன்ட்டு யாருமே கொண்டு வரல. நத்தம் வந்து ஒரு காலேஜ் இல்லாமல் ஒரு பதினெட்டு பட்டி கிராமமும் பிள்ளைய வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. யாருமே வந்து காலேஜ் இல்லைங்கிறனால படிக்கிற பிள்ளைங்க பூராமே வேலைக்கு போகிறாங்க. கார்மெண்ட்ஸ் வேலைக்கு, மில்லு வேலைக்கு இந்த மாதிரி போய்க்கிருக்காங்க. காலேஜ் வந்து நத்தத்துக்கு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். பதினெட்டு பட்டி கிராம பிள்ளைகளும் பையங்களும் நல்லா படிப்பாங்க. நத்தம் வந்து ஒரு முன்னேற்றமே இல்லாமல் இருக்குது. அதனால் மத்திய கவர்மெண்ட்டு நான் பார்த்து ஒரு காலேஜ் கொண்டு வரணும். அதே மாதிரி ட்ரெயின் கிடையாது, பஸ்ஸு வந்து சரியாக கிடையாது. இங்கே வேலை வெட்டி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க மக்கள். வந்து ஒரு தொழில்துறையும் அவ்வளோவா ஒன்றும் இங்கே இல்லை. அதே மாதிரி ஒரு தொழில்துறைக்கு எந்த உதவியுமே கிடையாது. ஒரு சிறு குறு வியாபாரிகளுக்கு எந்த கடனும் வழங்க மாட்டேங்கிறாங்க. மத்திய அரசுலேருந்து எதனாலும் நிதி உதவி செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
நாங்கள் பல முறை வந்து அதிகாரிகள், அரசு அதிகாரிகளை பூரா எம்பி, எம்எல்ஏ எல்லாத்துக்கிட்டேயும் சொல்லியிருக்கோம். அங்கே நத்தம் வந்து தாலுகா பெரிய ஊரும் கூட, இங்கே வந்து எந்த இதுவுமே வரல. அரசு கலைக்கல்லூரி, பாலிடெக்னிக்கு, ஒரு ஐடிஐ எந்த இதுவுமே இல்லை. பல முறை நான் கோரிக்கை வச்சுருக்கேன். எம்பி, எம்எல்ஏ, மந்திரி எல்லாத்துக்கிட்டையும் கோரிக்கை வச்சுருக்கேன். ஆனால் இன்னும் தெரிஞ்சு வந்த பாடு இல்லை. ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது.
இந்த லைனில் உள்ளவங்க எல்லாமே சிறு குறு விவசாயிகள் நிறையா இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு உள்ள விவசாயிகளுக்கு எந்த விதமான அரசு மானியங்கள் இதுவரையில் எதுவுமே கிடைக்கிறதில்ல. கீழ் மலை பகுதிகளிலும் சாலை வசதியும் சரியில்லை. ஏன்னா இந்த கொடையில் விளையிற காய்கறி எல்லாம் திருச்சி மார்க்கெட்டு, மதுரை மார்க்கெட்டு தான் போய்கிட்டு இருக்கு. இங்கேருந்து இந்த விளைய வைக்கக்கூடிய காய்கறிக்கு சாலை வசதி கூட நல்லா கிடைக்கும். மார்க்கெட்லேயும் நல்ல விலையும் இறங்க முடியாது மாட்டேங்குது. அதே மாதிரி அரசு மானியமும் எங்களுக்கு விவசாயிகளுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதே மாதிரி விவசாயம் பண்ணவங்க பாதிக்க தான் வருது ஒழிய ஒரு வருஷம் கூட நாங்கள் லாபத்தில் எந்த விதமான எந்த ஒரு விவசாயம் இது வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை.
சாணார்பட்டி அருகே கோணப்பட்டி, கரந்தமலை, கன்னிமார் தீர்த்த நீர்வீழ்ச்சி, பாலாற்றின் குறுக்கே முடிமலை பகுதிகளில் அணை கட்டி தருகிறோம் என்றார். இந்த இடங்களில் அணை கட்டினால் நத்தம் பகுதி மட்டுமல்லாமல் சிவகங்கை வரையுள்ள விவசாயிகள் பயனடைவார்கள். அதையும் செய்யவில்லை. பாதாள சாக்கடை திட்டத்தை முழுமையாக செய்து முடிக்கவில்லை. அந்த திட்டத்துக்காக கோடிக்கணக்கில் ஒதுக்கப்பட்ட நிதி என்னவானது என்றே தெரியவில்லை என்கின்றனர் தொகுதி மக்கள்.
கடந்த வேண்டும். அதுபோல் நானா பெண்களுக்கு இருக்கின்றது.
மாணவர்களுக்கான ஆண்கள் அரசு கலைக்கல்லூரி கொண்டு வருவதற்கு அவர் எந்த விதமான ஏற்பாடும் செய்யவில்லை. பொதுவாக அவரை பார்ப்பது எங்கு பார்ப்பது, அவர் எங்கு இருப்பார், ஆபீஸ் எப்படி இருக்கும், எதில் கலந்துக்கிட்டாரு, என்ன செஞ்சாருன்ற எதுவுமே இல்லைங்க. குறிப்பாக சொல்லப்பட வேண்டுமானால் திண்டுக்கல்லிலே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தாரா என்பதை கேள்விக்குறியாகின்ற அளவுக்கு அவருடைய செயல்பாடுகள் இருந்தது. இந்த நிலை தொடர மக்கள் விழிப்போடு இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே வலியுறுத்துகின்றோம்.
கடந்த பாராளுமன்ற தேர்தலில் திண்டுக்கல் தொகுதியில் நின்று வெற்றி பெற்ற நமது திரு பாராளுமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி அவர்கள் வந்து இதுவரைக்கும் மக்கள் தொடர்பு ஏற்படுத்தினாரா என்னங்கிறது தெரியல. ஏன்னா ஒரு முறையும் கூடி நாங்களாம் சந்திச்சதே இல்லை. வாக்கு சேகரிக்கும் போது வந்தாருங்க. இதனால் வந்து அவர் மக்களுக்கு பெருசாக என்ன செஞ்சாருன்னு கூட எங்களுக்கு தெரியல. முதல்ல பாராளுமன்றத்தில் போய் ஏதாவது கலந்துட்டாரான்னு கூட எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஐந்தாண்டுகள் கடந்து விட்டு பாராளுமன்ற தேர்தலும் வந்து விட்டது. இனி அண்ணன் வருவார்னு நினைக்கிறேன். பாராளுமன்ற உறுப்பினருங்கிறது அவங்களா தேர்ந்தெடுக்க முடியாது. மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கக்கூடியவர் தான் ஒரு உறுப்பினர். மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுபவர் தான். ஆனால் மக்களை வந்து அவ்வளோ சீக்கிரம் அவங்க எளிதாக வந்து சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மியாக பண்ணிக்கிறாங்க. வாய்ப்பை ஏற்படுத்துறதில்ல அவங்க. எந்த குறையும் வந்து அவர் கேட்ட மாதிரி எங்களுக்கு தெரியல. நானும் திண்டுக்கல் தொகுதி சேர்ந்தவன் தான். யார் நல்ல வேட்பாளர் என்று அறிந்து கொண்டு அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் அதிக நிலப்பரப்பில் மலர் சாகுபடி செய்யப்படுவதால் ஏற்றி தருவதாக வாக்குறுதி அளிக்கிறார் Thilagabama. விவசாயத்தை நம்பியிருக்கும் மக்களுக்கு விவசாயம் சார்ந்த தொழிற்சாலைகளை ஏற்படுத்தி கொடுப்பதாக உறுதியளிக்கிறார்.
தொழிலும் விவசாயமும் நீர்வளம், என் பிள்ளைகளோட கல்வி, வேலைவாய்ப்பு, இது எல்லாம் மேம்பாடோடு யோசிப்பதற்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள். இவர்கள் ஏற்கனவே இருந்த திராவிட இயக்கங்கள் இதையெல்லாம் யோசிக்க பழகாதவர்கள். கீழிருந்து பெட்டி வாங்கி மேலே கொடுப்பதற்கும் தேர்தல் நேரத்தில் எப்படி கரெக்டாக எல்லாருக்கும் காசு கொண்டு சேர்ப்பதற்கும் மட்டும்தான் பழகியவர்கள். ஏற்கனவே பணத்தை கொடுக்க தொடங்கியிருப்பாங்க, நீங்களும் வாங்க தொடங்கியிருப்பீங்க. நம்மளை ஏழ்மையில் இருக்க வைத்து கையேந்த வைத்து கொண்டிருக்கிற இந்த திராவிட அரசுகளை தூக்கி எறிந்துவிட்டு நாம யோசிக்க வேண்டிய தருணம் இது. நமக்கான திட்டங்களை தருபவர் யார், நமக்கான மக்கள் பணியாற்ற யார் வருகிறார்கள் என்று நீங்கள் யோசித்து முடிவெடுங்கள். அதற்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள்.
தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி வளர்ச்சி நிதியை பெற்று தொகுதியின் வளர்ச்சிக்கான திட்டங்கள் எதையும் செய்து கொடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டையும் மக்கள் முன்வைக்கின்றனர். கட்சியிலும் ஆட்சியிலும் செல்வாக்குடன் இருக்கும் இரு அமைச்சர்களைத் தாண்டி திண்டுக்கல்லில் அவரால் அரசியல் செய்ய முடியவில்லை என்கிறார்கள் தொகுதிவாசிகள். திண்டுக்கல் மாநகராட்சியாக அறிவிக்கப்பட்ட பிறகும் நகராட்சியாகவே செயல்படுகிறது என்பதும் மக்களின் குற்றச்சாட்டு. நாடாளுமன்ற உறுப்பினருக்கென தனி அலுவலகம் செயல்படாததால் அவர் தொகுதிக்குள் வரும்போது மட்டுமே அவரிடம் மனுக்கள், கோரிக்கைகளை அளிக்கிறார்கள் பொதுமக்கள். இதுவே தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் மீது ஒருவித அதிருப்தியை உருவாக்கியிருக்கிறது. எனவே பா.ம.க வேட்பாளர் Thilagabama தரும் வாக்குறுதிகளும் அவர் மக்களுடன் இணைந்து பரப்புரை செய்யும் விதமும் அப்பகுதி மக்களுக்கு மிகவும் பிடித்திருக்கிறது.
இளையக்கோட்டை பகுதியில் பேருந்தினில் ஏறி பயணிகளிடம் குறைகளை கேட்டறிந்த அவருக்கு மக்கள் அமோக ஆதரவு அளித்தனர். ஒட்டன்சத்திரத்தில் திறந்த ஊர்தியில் பரப்புரை மேற்கொண்ட Thilagabama தான் வெற்றி பெற்றால் மதுக்கடைகளை மூட போராடுவேன் என உறுதியளித்தார்.
மதுக்கடையை ஒழிக்கணும்னா நீங்க இந்த அருவா சுத்தி இருக்கும் ரெட்டலைக்கும் போட்டீங்கன்னா மதுக்கடை ஒழியாது. நானு எட்டு மதுக்கடையை மூடிட்டு ஒன்பதாவது மதுக்கடையை அடிச்சு உடைச்சு தீ வச்சு எரிச்சிட்டு பதினஞ்சு நாள் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன். நீங்க மாம்பழத்துல ஓட்டு போடுங்க, மதுக்கடைகளை மூடுறதுக்கு உங்க கூட நிக்கிறேன். கொஞ்சம் வயசு பிள்ளைகளோட தாலி எடுத்து கொண்டு போயிட்டு இருக்கிறீங்களே, நீங்க எப்படி தமிழ்ல ப சரக்கு பாட்டிலுக்கு பேர் வச்சுட்டு திரியுறீங்க? இவங்களெல்லாம் அடிச்சு துரத்துங்க. ஒண்ணும் இல்லை, இந்த பகுதி உங்க நாளைக்கு உங்க பிள்ளைங்க வேலை பார்க்கணும்னா மல்லிகைப்பூ விளையுதா, அடுத்து என்ன செய்யணும்? சென்ட்டு ஃபேக்ட்ரி இருந்தா படிச்ச பிள்ளை அங்க போய் நிற்கும். நான் விவசாயமும் பார்க்கலாம். நான் மாம்பழம் விளையுதா, மாம்பழம் ஜூஸ் ஃபேக்ட்ரி இருந்தா என் பிள்ளை நான் விவசாயம் பார்ப்பேன், என் பிள்ளை வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு உருவாகும். காய்கறி நல்லா விளையுது, காய்கறியை பதப்படுத்தி அதை பத்திரப்படுத்தி வெளிநாட்டுக்கு அனுப்புவதற்கான குளிர்சாதன கிடங்கு முறையாக இருந்தால் என் பிள்ளை படிச்சுட்டு டிகிரி படிச்சுட்டு அங்க போய் சூப்பர்வைசரா வேலை பார்க்கும்ல.
ஆத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் பரப்புரை மேற்கொண்ட அவர் குடகனாறு பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண பாடுபடப் போவதாக கூறினார்.
இந்த குடகனாரை எப்படியாவது ஏதாவது செய்து வந்து தருவோம் அப்படின்னு கொஞ்சம் நம்பிக்கை வச்சிருந்தீங்க. ஆனா அப்ப சரியான வாய்ப்பு வரல. இந்த தொகுதியை உங்களுக்கு தெரியும், ஐபி ஆட்டி படைச்சிட்டு இருக்கிறாரு. அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. வர்ற ஜூன் மாசம் அவரை ஜெயிலில் முடிச்சு போட போறாங்க. கெடு வச்சுட்டாங்க, ஜூன்ல ஜெயிலில் போட போறாங்க. அதனால தைரியமா இருங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி கட்சிகளோடு ஆதரவோடு இந்த குடக நாட்டை மீட்டெடுத்து அதன் மைய நீரோட்டத்தை பத்திரப்படுத்துறது என்னால் மட்டும்தான் முடியும். அந்த ரெண்டு பேரும் செய்ய மாட்டாங்க, உங்களுக்கு தெரியும். ஐபி கூட வர்றவரு ஐபி சொல்றதுக்கு தான் ஆமாம் போட போறாரு. இன்னொருத்தவங்களுக்கு அது தெரியாது, நெல்லையிலேருந்து வர்றாங்க. எனவே இந்த குடக நாட்டின் மைய நீரோட்டத்தை காப்பாற்றி தரவும் கிறிஸ்துவ வன்னியர்களுக்கான சாமி கும்பிட்றதானங்க மாறி இருக்கோம். வாழ்வாதாரம் என்னவோ அதே இடத்துல தானே இருக்கு. சாமி கும்பிட்றது மாறினோடனே அப்படி மேலே போயிடுறோமா என்ன? அது மன விருப்பப்பட்டு மாறிக்கிறோம். எனவே மதம் மாறினால நீங்கள் கொடுக்க கூடாதுங்கிறத நிறுத்திட்டு இவர்களுக்கான இடப்பங்கீடை கொடுக்க வேண்டும் என்று உங்களோடு நின்று போராடுவதற்கான களத்தை நீங்கள் எனக்கு அளிக்க வேண்டும்.
தம்பகுளத்துப்பட்டி பகுதியில் வயல்வெளியில் நாற்று நட்டுக் கொண்டிருந்த பெண்களிடம் ஆதரவு திரட்டினார். அப்போது அவரும் வயலில் இறங்கி நாட்டுப்புற பாடல் பாடியபடி நாற்று நட்டார்.
ரெண்டு பேரையா எடுக்க வேண்டும்.
இல்லை.
நத்தம் பகுதியில் பெண் தொழிலாளர்களுடன் சேர்ந்து கயிறு திரித்தும் மாம்பழம் சின்னத்திற்கு அவர் வாக்கு சேகரித்தார். தான் வெற்றி பெற்றால் திண்டுக்கல் தொகுதியை முன்மாதிரி தொகுதியாக மாற்றுவேன் என அவர் உறுதியளித்தார்.
மத்தியில் பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்ற பிறகு இந்த ரெண்டு பேர்ல யாரு ஜெயிச்சாலும் அவங்க போய் ஒன்னும் பேச முடியாது. ஏற்கனவே முப்பத்தெட்டு பேர் இருந்தாங்க, ஒன்னும் செய்யல. இன்னைக்கு இவர்களுக்கு ஓட்டு போட்டால் உங்களது ஓட்டு செல்லாத ஓட்டாக மாறி போய்விடும். எனவே மாம்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள். மக்களுக்கு பணியாற்ற ஒரு ஐந்து ஆண்டுகளை தாருங்கள். இருபது ஆண்டுகளுக்கான திட்டங்களை செய்து தருவதற்கு, உங்களுடன் இருந்து பணியாற்றுவதற்கு, உங்களில் ஒருத்தியாக என்றென்றும் உங்களோடு பயணிக்கும் ஒருத்தியாக இருப்பதற்கு வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டு வந்திருக்கிறேன். மாம்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள். வெல்லட்டும் மாம்பழம், மானுடம் தலைக்கட்டும்.
திண்டுக்கல் தொகுதியில் தான் வெற்றி பெற்றால் ஆறு சட்டப்பேரவை தொகுதிகளிலும் தனித்தனி அலுவலகங்களை திறந்து மக்களை சந்திப்பேன், அவர்களது கோரிக்கைகளை நிறைவேற்றுவேன் என உறுதியளிக்கும் Thilagabama வுக்கு மக்கள் மத்தியில் வரவேற்பு அதிகரித்துள்ளது.